அந்த நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரத்தின் பதினேழாம் வசனத்தை திரும்ப வாசிங்க சிஸ்டர், திரும்பவும் பதினேழு.
கிலயோத் மனுஷர் யோர்தானுக்கு அக்கரையிலே இருந்து விட்டார்கள். தான் மனுஷர் கப்பல்களில் தங்கியிருந்தது என்ன?
ஆ போதும். தான் மனுஷர், அடுத்த கோத்திரம் தான் மனுஷர். தான் மனுஷருக்கும் அழைப்பு விடுக்கப்படுகிறது, வாங்க யுத்தத்துக்கு, வாங்க யுத்தத்துக்கு, கானானியர் வந்துட்டாங்க. ஆனா இவங்க எங்க உட்கார்ந்துட்டாங்களாம்? கப்பல்கள்ல உட்கார்ந்துட்டாங்களாம். கப்பல் எதற்கு அடையாளமா இருக்கிறது தெரியுமா? வியாபார கப்பல். கப்பல் வியாபார கப்பல், போக்குவரத்துக்கு போகும் அல்லது சரக்கு எடுத்துட்டு வரோம் இல்லையா? வேலைக்கு அடையாளமா இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் ஜெபிக்கணும் ஜெபிக்கணும் ஜெபிக்கணும், யுத்தத்துக்கு போகணும், சத்துருவை கிரியைகளை அழிக்கணும், என் குடும்பத்துக்காக உபவாசம் பண்ணி ஜெபிக்கணும் ஜெபிக்கணும் சொல்லிட்டே இருப்போம். ஆனா வேலைக்கு போயிடுவோம், அப்புறம் பிஸ்னஸ்க்கு போயிடுவோம், அடுத்தது ஊழியத்துக்கே ஓடுவோம். ஆனா தேவ சமூகத்துல உட்கார்ந்து என்ன செய்யறதுக்கு டைம் இல்லை, ஜெபிக்கிறதுக்கு டைம் இல்லை, போராடி போராடி சத்துருவை ஜெயிக்க டைம் இல்லை. எப்ப பார்த்தாலும் நமக்கு வேலை, எப்ப பார்த்தாலும் நம்முடைய ஆபீஸ்ல வேலை, ஆபீஸ்ல பிரச்சனை, பிசினஸ்ல பிரச்சனை, ஊழியத்துல பிரச்சனை, இதை பார்க்கவே எனக்கு டைம் இல்லையே என்று சொல்லி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நிறைய வேலைக்கு போகிற பெண்கள் நீங்க இருக்கலாம். நாங்கள் வேலைக்கு போறதுனால என்னால வேலை செய்ய முடியல, ஜெபிக்க முடியல நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க முடியும். எந்த இடத்துல இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி டைம் ஒதுக்கி ஜெபிக்க உங்களால முடியும். ஆமென், ஹல்லேலூயா. உதாரணமா நம்ம வேலைக்கு போற நேரத்துல கூட ஒரு ஃப்ளைட்ல போய் பிடிக்கணும்னா கரெக்டா போறோமா இல்லையா? ஏன் இந்த ட்ரெயினை பிடிக்கணும்னா, இப்போ திரு இங்க இருந்து திருநெல்வேலி போனோம்னா அந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு நம்ம எப்படி கரெக்டா பிடிக்கிறோமா இல்லையா? பிடிக்கிறோமா இல்லையா? யாராவது விட்டுருக்கீங்களா ட்ரெயினை? விட மாட்டோம், கரெக்டா பிடிச்சிரும். அப்போ ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பதற்கு மட்டும், போராடுவதற்கு மட்டும், சத்ருவின் கிரியைகளை அழிக்கிறதுக்கு மட்டும் என்ன இல்லை, டைம் இல்லை, வேலை டைம் இல்லை, ஊழியம். ஊழியக்காரர்களுக்கு சொல்றேன், ஊழியம் ஊழியம் ஊழியம்னு நம்ம ஓடிட்டு நம்ம இந்த சத்ருவின் கிரியைகளை அழிக்காமல் விட்டு விடக்கூடாது. இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய காரியத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்க. வேலை வேலைன்னு ஓடுறோமா? ஊழியம் ஊழியம்னு ஓடுறோமா? ஜெபிக்க உங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் அதை தான் எதிர்பார்க்கிறார். உங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிற இந்த சத்ருவோடு ஒவ்வொரு நாளும் போராடி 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 யுத்தம் பண்ணி ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்குத்தான் ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வசனத்தின் அடுத்த பகுதி சொல்லுகிறது, ஆசேர் மனுஷர் கடற்கரையிலே தங்கி தங்கள் குடாக்களிலே தாபரித்தார்கள். ஆசேர் மனுஷருக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டது. அவங்க என்ன செஞ்சாங்களா? கடற்கரையிலே தங்கிட்டாங்க. பீச் பீச்லேயே இருந்துட்டாங்க. பீச்சுக்கு எதுக்கு போவோம்?
பீச்சுக்கு எதுக்கு சும்மா போவோம், காற்று வாங்க போவோம், ஜாலியாக போவோம் இல்லையா? பீச்சுக்கு எதுக்கு போவோம்? ஜாலியாக ஒரு மூடு இருந்தால் தான் பீச்சுக்கு போவோம், இல்லைன்னா போவோமா? அழுதுகிட்டு அங்கே போய் உட்காந்துட்டு இருப்போமா? இல்லையே. கொஞ்சம் ஜாலியாக காற்று வாங்கிட்டு வரலாம்ப்பா, கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு வரலாம், பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது எதற்கு குறிக்கிறது? உலக ஆடம்பரங்கள், உலக ஆசாபாசங்கள், உலக சிற்றின்பங்கள், இவைகளுக்கே நம்ம நேரத்தை கொடுத்துட்டு யுத்தம் பண்ணி ஜெபிக்காமல் விட்டு விடுகிற ஒரு கூட்டம், விட்டு விடுகிற கூட்டம். இன்னைக்கு பர்த்டே பார்ட்டிக்கு போகணும்னா டைம் இருக்கும், உபவாச ஜெபத்துக்கு வர்றதுக்கு என்ன கிடையாது சொல்றீங்கல்ல, கரெக்டா? டைம் கிடையாது இல்ல? நல்ல வாட்ஸ்அப்லையும் ஃபோன்லையும் உட்காந்து பேசுறதுக்கு எவ்வளோ டைம். இன்னைக்கு வந்தாலும் வந்துச்சு இந்த செல்போனு, குடும்பத்தையே குட்டி சுவராக்கிச்சு இல்லையா? கணவன் மனைவியிடையே பேசுறது இல்லை, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே பேசுறது இல்லை, எப்போ பார்த்தாலும் ஃபோன், எப்போ பார்த்தாலும் வாட்ஸ்அப். நான் அடிக்கடி சொல்லுவேன், கரங்களை உயர்த்தி நீங்க ஜெபம் பண்ணுங்க. கைகளை உயர்த்தி அன்றைக்கு அமலேக்கியருக்கு விரோதமாக அந்த மோசே கைகளை உயர்த்தின பொழுது என்ன நடந்துச்சு? அமலேக்கியர் தாழ்த்தப்பட்டார்கள், இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். கை கீழே விழுந்த உடனே அசந்து போன பொழுது அமலேக்கியர் மேற்கொண்டாங்க. எப்பெல்லாம் நம்ம கைகளை உயர்த்தி ஜெபிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்படும் நான் சொல்லுவேன். ஆனா கையை உயர்த்தி எவ்வளவு நேரம் ஜெபிக்க முடியுது? எவ்வளவு நேரம் ஜெபிக்க முடியுது? அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் கூட ஜெபிக்க முடியல. ஆனா இந்த போனை கையில வச்சுக்கிட்டு எவ்வளோ நேரம் பேசுறோம் இல்ல? எவ்வளோ நேரம், எவ்வளோ நேரம் கையே உழைஞ்சிரும். இந்த கை உழைஞ்ச உடனே இந்த கை, இந்த கை உழைஞ்ச உடனே வச்சுட்டு அப்புறம் ஹெட்ஃபோன் போட்டு இயர்ஃபோன் போட்டு, எப்பா எவ்வளோ நேரம் நம்ம டைமை இதில் வேஸ்ட் பண்றோம். தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத உலக ஆசா பாசங்கள், தேவையில்லாத உலக சிற்றின்பங்கள், இவற்றுக்கு நமக்கு டைம் கொடுக்க முடியுது. ஆனா கைகளை உயர்த்தி யாருக்காக? உங்க குடும்பத்துக்காக ஜெபிக்க கூட முடியலையே, உங்க குடும்பத்துக்காக கூட ஜெபிக்க முடியலையே. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், உலக சிற்றின்பம், உலக சிநேகம், தேவனுக்கு விரோதமான பகை.